ஓம் நமச்சிவாய நாராயண போற்றி, நாதந்தாள் வாழ்க. உலக யூடியூப் அன்பர்களுக்கு உங்கள் எஸ்கே டிஜிட்டல் கோமதி நாயகத்தின் புதிய வீடியோ. இந்த பதிவில் என்ன பார்ப்போம் அப்படின்னா, உங்கள் ஜாதகத்தில் சூரியன் எங்கே இருக்காரோ அதை வச்சு நீங்கள் எந்த மாதம் தமிழ் மாதத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நாம் தெளிவாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். உலக யூடியூப் அன்பர்களே வணக்கம், நல்லா இருக்கீங்களா? உங்கள் ஜனன கால ஜாதகத்தில் ராசி கட்டம்னு ஒன்று இருக்குங்க. அந்த ராசி கட்டத்தில் சூரியன் எந்த இடத்துல இருக்காருன்னு பார்த்துட்டு 12 ராசியில் எந்த இடத்துல இருந்தாருன்னா எந்த மாத பிறவி, நீங்கள் தமிழ் மாத பிறவி அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். பொதுவாக ஜாதகத்தில் ராசி கட்டத்தை மட்டும் வச்சு பார்க்கலாம். ராசி கட்டத்தை வந்து மேச ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் நம்ம வந்து 12 ராசி. இந்த 12 ராசிகளுக்கும் இல்லை சூரியன் எங்கே இருந்தார் அப்படின்னா நீங்கள் எந்த மாதத்தில் பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறத ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். இப்போ காலபுருஷ தத்துவப்படி மேச ராசி தான் 1வது ராசி, மீன ராசி வந்து 12வது ராசி. மேசம் செவ்வாயின் வீடு. மேச ராசியில உங்களுக்கு சூரியன் இருந்தார் அப்படின்னு வச்சுடுங்களேன், உங்க ராசி கட்டத்துல யூடியூப் அன்பர்களே, உங்கள் ராசி கட்டத்துல மேச ராசியில அதாவது செவ்வாய் வீடுல சூரியன் இருந்தார் அப்படின்னா நீங்க சித்திர மாச பிறவி நீங்க வச்சுக்கலாம். நீங்க சித்திர மாசம் பிறந்திருக்கீங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தால ரிஷப ராசி சுக்கிரன் வீடு. சுக்கிரன் வீட்டுல சூரியன் இருந்தார்னு வச்சுக்கிடுங்க, நீங்க வைகாசி மாசம் பிறந்திருக்கீங்க, தமிழ் மாசம் வந்து வைகாசி மாதம் நீங்க பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறத ஈஸியா கண்டுபிடிக்கலாம். அடுத்தால மிதுன ராசி. மிதுன ராசியில சூரியன் இருந்தார்னு வச்சுக்கிடுங்க, உங்க ஜனனகாலத்துல ராசி கட்டத்துல மிதுன ராசியில சூரியன் வீட்டிருந்தார் அதுல இருந்தார் அப்படின்னா நீங்க வந்து ஆனி மாச பிறவி, ஆனி மாசம் தமிழ் மாசம் ஆனி மாசத்துல நீங்க பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறத உறுதிப்படுத்தலாம். அடுத்தால கடக ராசி. கடகம் வந்து சந்திரனோட வீடு, குரு உச்சமாக வீடு, கடக சந்திரனோட ஆட்சி வீடு. கடகராசி அன்பர்களே, உங்க வீட்டுல சூரியன் இருந்தாருன்னு வச்சுடுங்க, நீங்க ஆடி மாச பிறவி. உங்க வீட்டுல சூரியன் இருந்தானா நீங்க ஆடி மாசம் பிறந்திருக்கீங்க அப்படின்னு நீங்க சிம்ம வீட்டு, அதுக்கு அடுத்தால வந்து சிம்ம வீடு சூரியன் வீடு, சூரியன் ஆட்சி வீடு, சூரியன் ஆட்சி வீட்டுல சிம்ம வீட்லயே சூரியன் இருந்தாருன்னு வச்சுக்கிடுங்க, நீங்க வந்து ஆவணி மாச பிறவி அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தால கன்னி வீடு. கன்னி ராசிங்கிறது புதனுடைய வீடு.
புதன் ஆட்சி வீடு. கன்னி ராசியில உங்க ஜாதகத்துல கன்னி ராசியில சூரியன் வீட்டு இருந்தார் அப்படின்னா நீங்க புரட்டாசி மாச பிறவி, புரட்டாசி மாசம் நீங்க பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறத எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தால துலாம் ராசி, சுக்கிரன் வீடு. சுக்கிரன் வீட்டுல துலாம் ராசியில உங்க ஜனன கால ஜாதகத்துல ராசி கட்டத்துல துலாம் ராசியில இருந்தார் சூரியன் இருந்தார் அப்படின்னா நீங்க ஐப்பசி மாத பிறவி அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தால வந்து விருச்சிக ராசி, செவ்வாயின் வீடு. செவ்வாய் வீட்டுல சூரியன் இருந்தார்னு வச்சுக்கிடுங்க, நீங்க கார்த்திகை மாச பிறவி அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தால தனுசு ராசி, குருவின் ஆட்சி வீடு. தனுசு ராசியில உங்க ஜனன கால ஜாதகத்துல தனுசு ராசியில சூரிய பகவான் இருந்தார் அப்படின்னா நீங்க மார்கழி மாசம் பிறவி அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தால மகர ராசி. மகர ராசிங்கிறது சனியோட வீடு, ஆட்சி வீடு. சனி பகவானுடைய ஆட்சி வீட்டுல சூரிய பகவான் இருந்தார் அப்படின்னா நீங்க தை மாச பிறவி அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தால கும்பராசி. கும்பராசியும் சனி பகவானுடைய ஆட்சி வீடு. கும்பராசியில உங்களுடைய ஜனன கால சாதகத்துல ராசி கட்டத்துல கும்பராசியில சூரிய பகவான் இருந்தார் அப்படின்னா நீங்க மாசி மாச பிறவி. அதுக்கு அடுத்தால மீன ராசி. மீனை வந்து குருவிடைய ஆட்சி வீடு. குரு மீனத்துடைய ராசியில குரு சூரியன் வீட்டு இருந்தார் அப்படின்னா நீங்க பங்குனி மாச பிறவி. இதுதாங்க ஈஸியா கண்டுபிடிக்கலாம். உங்க ஜனன கால ஜாதகத்துல ராசி கட்டம், நாவாம்ச கட்டத்துக்கு போவாதீங்க. ராசி கட்டத்துல 12 ராசி இருக்கிறது. அதாவது மேசம் முதல் மீன வரை இருக்குது. இதுல ஏதாவது ஒரு இடத்துல சூரியன் கண்டிப்பா இருப்பாரு. அந்த எந்த இடத்துல இருக்காருன்னு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல இருந்த மாசத்தை கணக்கு பண்ணீங்கன்னா நீங்க அந்த தமிழ் மாச பிறவி அப்படிங்கிறது ஈஸியா கணக்கு எடுத்துக்கலாம். இதுதான் நம்ம வந்து தமிழ் மாச சூரியனை வைத்து தமிழ் மாசம் எப்படி கணக்கிடுவது, தமிழ் மாசம் எப்படி பார்ப்பது, இந்த ராசி கட்டத்தை வச்சு பார்க்கலாம். யூடியூப் அன்பர்களே, இது ராசி கட்டத்துக்கு மட்டும்தான் பொருந்தும். அவங்க நாவாம்ச கட்டத்தில் உள்ளது அது வந்து நட்சத்திர பாகம் பார்க்கறதுக்கு தான் நாவாம்ச கட்டத்தை பார்க்கணும். ராசி கட்டத்துல சூரியன் எந்த இடத்துல இருந்தாருன்னா நம்ம எந்த மாச பிறவி அப்படிங்கிறத இதை வச்சு நம்ம பார்த்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்திடுங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.